இதில் வந்து நம்ம அரவிந்த் சார் வந்து இந்த லைனில் உட்காந்து நம்மளை வாழ்த்துறதே எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். இவரை நான் ஏஎம் ஸ்டோரில் நான் அவர் அவர் ஆஃபீஸ் எதிரில் தான் நான் ஒரு தடவை ஆஃபீஸ் போட்டிருந்தேன். நான் ரெண்டு படம் பூஜை போட்டிருந்தேன் டைரக்ட் பண்ணுறதுக்காக. அப்போ அவரை நான் சந்தித்து பேசியிருக்கேன். இப்போ இந்த படத்துக்கே நடிகர் பற்றி உள்ளே வராருன்னும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஊமை விழிகளை பற்றி சொன்னாங்க, நம்ம பிர்லா போஸ் சாரும் சில சார் சொன்னாங்க. அந்த படத்தில் ஒரு ஒரு சீனு அந்த கார் லைட்டு சொன்னாங்க. அந்த கார் லைட்டு கிளைமேக்ஸ் சீனில் வரும்போது இது வரைக்கும் யாரும் எடுக்கலை.
தொட முடியாது.
நிறைய படத்தில் நான் பார்த்துட்டேன். அந்த லைட் வெளிச்சத்தில் படம் எடுக்கிறாரு, அந்த சீன் எடுக்கிறாரு. ஃபுல்லாக ஃபோக்கஸில் எதுவுமே கிடையாது. அந்த கார் லைட்டு தான், அந்த லைட்டை வச்சு அந்த படத்தை எடுத்து பண்ணார்.
சூப்பர், ஃபென்டாஸ்டிக். இது
அது இது நான் ஹாலிவுட் படத்தை கூட பார்த்துட்டேன், எதுவும் எனக்கு கண்ணுக்கு தெரியவே இல்லை. அப்புறம் ஏன் கண்ணுக்கு தெரியலையான்னு தெரியல, இது வரைக்கும் வரல. இருந்த கைகளோட இன்ட்ரோல் சீன் பார்த்துருப்பீங்க எல்லாருமே. அந்த மலை மேலே உச்சியில் அருண் பண்டிட் சாரும் ராம்கி சாரும் பண்ணியிருப்பாங்க. பெஸ்ட் ஆஃப் இன்டர் இன்டர்வெல் அப்படின்னு சொன்னால் நம்பர் ஒன்ல இருக்குது அந்த படம் தான்.
சூப்பர்.
பத்து வைக்கலாம், பத்து வைக்கல நம்பர் ஒன் பார்த்தா அந்த ஒரு சீன் தான் இருக்கும். எவ்வளோ பார்த்தாலும் சரி, அது சலிக்காத ஒரு சீனாக அமைஞ்சிருக்கும். அதே போல் வந்து அன்பு செல்வன் சார் இருந்தாங்க. இப்போ ஒரு நேரம் இல்லை காரணத்தில் அவர் கிளம்பிட்டார். அதே போல் வைகை மேம் நம்மளோட ஹீரோயின், அவங்களுக்கு நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். பிர்லா போஸ் சார், நீங்கள் வந்தது ரொம்ப thanks, ரொம்ப நன்றி. அதே போல் வந்த எல்லாருக்கும் கோ ஆர்டிஸ்ட் எல்லாருக்கும் மிக்க மகிழ்ச்சி. அதே போல் நீங்கள் எல்லோரும் மறுபடியும் வந்து ஆடியோ லான்ச்சில் வந்து கலந்துக்கிட்டு அந்த விழாவை நீங்கள் எல்லோரும் சிறப்பி தரணும்னு சொல்லி எல்லோரும் மனசார வேண்டி கேட்டுக்கிறேன். எல்லோரும் வரணும். அதே போல் நான் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சிட்ட பிறகு எல்லோரும் தயவு செய்து சாப்பிட்டுட்டு போங்க. சாப்பாடு ரெடியாக இருக்குது, சாப்பிடாம யாரும் போகாதீங்க, சரிங்களா?
அது கொஞ்சம்.
Okay, thank you.
Thank you sir.